நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. விலகாத மர்மம், வேதனையில் எடப்பாடி பழனிசாமி, மோடி அமித்ஷா திட்டம் என்ன? எடப்பாடி பழனிசாமிக்கு மூன்று விஷயங்கள் குடைச்சல் கொடுக்குது. அந்த மூன்று விஷயங்கள் என்னென்னன்றது தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உண்மையாகவே இது எடப்பாடி பழனிசாமிக்கு சவாலான விஷயமா, இல்லை வேதனை அடையக்கூடிய விஷயமா, இல்லை அவராக ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு வேதனை அடைகின்றாரா? இந்த விஷயத்தை கேட்டுட்ட பிறகு நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு கோரிக்கை தான். இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நம்முடைய நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பாஸ். எடப்பாடி பழனிசாமிக்கு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம், விலகாத மர்மம். நேற்று என்டிஏ கூட்டணியினுடைய ஆலோசனை நடந்தது. எந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்க்கும் பொழுது அவங்க கிட்ட எம்பிக்கள் இருக்கும். அந்த தலைவர்கள் எல்லாம் போயிட்டு மோடி அவருடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடையாது. அதனால வெற்றி பெற்ற எம்பிக்களுடைய தலைவர்கள் போயிட்டு அந்த கூட்டத்தில் மோடி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா இல்லையா, அப்படி ஆதரவு கொடுப்பதா இருந்தா என்னவெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, அதற்காக எம்பிக்களை வச்சிருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி ஆலோசனையை கலந்துக்கிட்டாங்க. ஆனால் நம்ம தமிழகத்திலிருந்து ஓபிஎஸ் கலந்துக்கிட்டாரு, டிடிவி தினகரன் கலந்துக்கிட்டாரு. எதுக்காக கலந்துக்கிட்டாங்க? அவங்க கிட்ட எம்பியும் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் எம்பியும் இல்லை. எதுக்காக கலந்துக்கிட்டாங்க? எதற்காக மோடி அமித்ஷா அவங்கள கூப்பிட்டாங்க? எம்பி இல்லாதவங்க கிட்ட எதற்காக கருத்து கேட்கணும்? இவங்க எம்பி இல்லாத பொழுது மோடிக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? எதற்காக அழைத்தார்கள்? அட மோடி அவர்கள் பதவி ஏற்கிறாருப்பா, அந்த பதவியேற்பு விழாவுக்கு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் கூப்பிட்டுருக்காங்கப்பா. ஏன்னா கூட்டணி கட்சி தலைவராக இருந்தாங்க, அதனால பதவியேற்பு விழாவுக்கு மதிப்பளித்து கூப்பிட்டுருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது ஆலோசனை கூட்டம் தானே. எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்க, எத்தனை எம்பிக்கள் ஆதரவு தராங்க, தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கடிதத்தில் கையெழுத்து போடணும். அதனால கூப்பிட்டு ஆலோசனை பெற்று ஆதரவு கடிதத்தில் கையெழுத்து வாங்கிட்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்து ஆட்சி அமைப்பதற்கான வேலையை பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டு பேர்கிட்டையும் ஒத்த எம்பியோ இல்லை இவங்களோ எம்பியோ கிடையாது. எதற்காக அழைத்தார்கள் அப்படின்னா ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அலறுகின்ற விஷயமாக இருக்கிறது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி நம்முடன் கூட்டணி வைக்கல, அதனால தான் தமிழ்நாட்டிலிருந்து நாம வந்து ஒரு எம்பி கூட பெற முடியல. திமுக மீது அவ்வளோ அதிருப்தி இருந்தாலும் அந்த அதிருப்தியை அறுவடை செய்யும் விதமாக கூட்டணி வேண்டும் கூட்டணி வேண்டும் என்று நம்ம சொன்னோம், ஒருபோதும் ஏத்துக்கல. அதனால எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் இருக்கிற வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணியானது உருவாகாது. அதனால அதிமுக தலைமையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி அகற்றலாம் வாங்கய்யா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக தலைமையில் இருந்த டிடிவி தினகரனையும் பன்னீர்செல்வம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி அதற்காக தான் பயப்படுறாரா? எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை அகற்ற வேண்டும் வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஆட்சிக்கு எவன் ஆதரவாக இருப்பான், எவன் பிச்சுக்கிட்டு போவான் என்ற பரபரப்பான சூழ்நிலை அதிமுகவை பற்றி திங்க் பண்ணுவாங்களா என்பதே வந்து சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஆனா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷாவும் மோடியும் மறைமுகமா ஏதோ ஒரு செய்தியை சொல்றாங்க. ஆனா டெல்லியில இந்த கூத்து அரங்கேறி இருக்கின்ற இந்த தருணத்துல எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் ஆட்சி ஆளுவதற்கு மிக முக்கியமான காரணமா இருந்தது எஸ்பி வேலுமணி அவர்கள் தான். திமுகவுடைய எதிர்ப்பையும் சமாளிச்சுக்கிட்டாரு, பாஜகவுடைய நெருக்கடியும் சமாளிச்சுக்கிட்டாரு. மணிகள் மட்டும் இல்லை என்றால் எடப்பாடி கையில மணியும் வராது, ஆட்சியும் இருக்காது அப்படின்னு திமுக சொல்லுகின்ற அளவுக்கு தங்கமணியும் வேலுமணியும் எடப்பாடி பின்னாடி தூண் மாதிரி நின்றாங்க. ஆனா இந்த தேர்தல் எல்லாம் நடந்து முடிந்து ரிசல்ட் வெளிவந்த பிறகு பத்திரிகையாளர் எஸ்பி வேலுமணி அவர்கள் சந்திக்கிறார். அப்படி சந்திக்கின்ற பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தால் 35 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கும். ஆனா அந்த கூட்டணி உடைத்தது அதிமுக கிடையாது, அண்ணாமலை தான். எங்க தலைவரை அப்படி எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நாவடக்கம் இல்ல, அளவு கடந்துட்டாரு, அதனால அந்த கூட்டணி முறிஞ்சு போய்விட்டது. கூட்டணி முறிந்து போய்விட்ட பிறகு இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா 35 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கலாம் என்று அண்ணாமலை சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. பின் விளைவுகளை யோசிக்காம பேசினது அண்ணாமலை தான். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருந்தா 35 இடங்களுக்கு மேலாக கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கும். பல இடங்கள்ல திமுக கூட்டணியானது டெபாசிட் போயிருக்கும் அப்படின்னு வந்து நம்முடைய எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசினாரு. ஆனா நேத்து வந்து ஜெயக்குமார் அவர்கள் எஸ்பி வேலுமணிக்கு எதிரான கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அப்போ எஸ்பி வேலுமணியை எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கின்ற மனநிலைக்கு வந்துட்டாரா? என்ன சொன்னார் ஜெயக்குமார் அவர்கள்? எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசினது அனுமானத்தின் அடிப்படையில் பேசுறாரு. எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசின கருத்து அதிமுக கருத்து கிடையாது, நான் சொல்றதுதான் அதிமுக கருத்து. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டுட்டு உறுதிப்படுத்தி கொண்டு அதற்கு பிறகு பேசுறேன். அதாவது ஒன்னும் ஒன்னும் சேர்ந்தா ரெண்டு தான் வரும் அப்படின்னு கூட்டணி கணக்கு என்னைக்கும் போடக்கூடாது. 2019 நம்ம எல்லாம் ஒன்னா தானே சேர்ந்திருந்தோம், அப்போதெல்லாம் ஏன் வெற்றி பெறல? ஆனா இவங்க இவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க, நாம இவ்வளவு வாங்கியிருக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்துட்டுன்னு வச்சுங்களேன் இந்நேரம் திமுக டெபாசிட் இழந்திருக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு அனுமானம் தான். அதன் அடிப்படையில தான் எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு. அது அதிமுக கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. ஒருவேளை இப்போ அதிமுக வாங்கின வாக்கு கூட ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு சூழ்நிலையில நடக்கிறது, ஒவ்வொரு தேர்தலும் வித்தியாசமானவை. அப்படி இருக்கும்போது எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னது அதிமுக கருத்து கிடையாது, அவருடைய அனுமானம் அப்படின்னு சொல்லி போட்டாரு. அப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் தன்னிச்சையாக பேசக்கூடியவரா, இல்ல அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி இனியும் கூட்டணி கிடையாது, இதற்கு முன்பும் கூட்டணி கிடையாது, அந்த கூட்டணி சேர்ந்திருந்தா பெருசா வெற்றியெல்லாம் பெற்றிருக்காது, தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க வேணாம்னு சொன்னோம், கூட்டணி இல்லை என்று முடிவாகிவிட்ட பிறகு அதை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனால் கூட்டணி சேர்ந்திருந்தால் நல்லது அப்படின்னு எஸ்பி வேலுமணி சொல்றாரு. அப்படின்னா இப்போ அதிமுகக்குள்ள உட்கட்சி பூசலா, எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் சண்டையா அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் குண்டை தூக்கி போட்டார். ஆக மொத்தத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதிமுகவுல உட்கட்சி பூசல் இருக்குது அப்படின்றத அண்ணாமலை உறுதிப்படுத்தினார். இப்போ நம்ம எஸ்பி வேலுமணி கருத்துக்கு ஜெயக்குமார் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது அது அதிமுக கருத்து கிடையாதுங்கோ, நான் சொல்றது தாங்க அதிமுக கருத்து என்று சொல்லி போட்டாரு. அதிமுகவுடைய முக்கிய முடிவுகள் அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியுடன் எடப்பாடி பழனிசாமி கலந்து ஆலோசித்து தான் எடுப்பாரு. ஆனா எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே பாஜக ஆதரவு நிலைப்பாடை எடுத்தவங்க. அவ்வப்போது இந்த ரெண்டு பேரும் சுற்றி வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சைகள் கிளம்பிக்கொண்டே இருந்தது. அவங்க பாஜகவுக்கு தாவ போறாங்க, பாஜக மாநில தலைவர் பதவி எஸ்பி வேலுமணிக்கு கிடைக்க போகுது, அதே மாதிரி தங்கமணிக்கு பொருளாளர் பதவி கிடைக்க போகுது அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டுக்கு பல முறை போய் எஸ்பி வேலுமணி அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக சந்திச்சாரு. அப்படி சந்திச்சு விட்ட பிறகு நான் அதிமுக தாங்க இருக்கிறேன், நான் பாஜகலாம் போக வேண்டியது கிடையாது, நோட்டாக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் பதவி எனக்கு தேவையா, நான் போவேனா, அதனால அதை திங்க் பண்ணவே தேவையில்லை, எங்க கட்சி அது, நாங்க எப்படி வளர்ந்தோம், அம்மா கொள்கையில இருக்கிறோம் அப்படின்னு எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்றைக்கு மறுப்பு தெரிவித்தாரு. ஆனா இன்னைக்கு பாஜக வளர்ச்சியை பார்த்த பிறகு மீண்டும் பாஜக இணைய வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டதா? அதிமுகல கே பி முனுசாமியிலிருந்து ஜெயக்குமாரிலிருந்து மற்ற எல்லாருமே வந்து முடிந்து போனது பாஜக கூட்டணி, கூட்டணி சேர்ந்திருந்தால் என்ற யூகத்தை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லும்போது சேர்ந்திருந்தா 35 வெற்றி பெறுவோம் என்று எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்வது மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கான வழியை வகுக்கிறாரா, இல்ல அதிமுகவை பாஜக கூட்டணிக்காக நகர்த்துகின்றாரா? ஒன்னும் புரியாத விடயமாக இருக்குது. அதிமுக தரப்பிலிருந்து நம்ம கேட்டோம், மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமா அப்படின்னு சொல்லும்போது நாங்க கூட்டணி வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறோம். அவங்க வந்தாங்கன்னா 2026 தேர்தல் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த களத்தின் அடிப்படையில நாங்க கூட்டணி வைப்போம், நாங்களா போக மாட்டோம், அவங்க வந்தா வேணாம்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து சொல்றாங்கப்பா. இது ரெண்டாவது விஷயம். என்டிஏ ஆலோசனை கூட்டத்துக்கு டிடிவி தினகரன் மற்றும் பன்னீர்செல்வத்தை மட்டுமே பாஜக அழைக்கல, அதை தாண்டி இன்னொருத்தரையும் அழைத்திருக்கிறது. அதான் எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சலா இருக்கிறது. யாரு? எல்லாம் தேமுதிக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் அழைத்திருக்கிறாங்க.
பதவியேற்பு விழாவுக்கு மரியாதை நிமித்தமாக கூப்பிட்டுருக்கலாம். ஆனா என்டிஏ கூட்டணியில இல்லாத தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரை எதற்காக கூப்பிடணும்? அப்போ பாஜக என்ன கணக்கு போடுது? தேர்தல் கூட டிசம்பர் மாதம் தான் வரப்போகுது, உள்ளாட்சி தேர்தல். அப்படி டிசம்பர் மாசத்துடைய உள்ளாட்சி தேர்தலுக்காகவா இப்ப புதிய கூட்டணி உருவாக்க வேண்டும் என்று பாஜக முண்டி அடிக்கிறது? எதற்காக தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரை கூப்பிடணும்? அதிமுக கூட்டணியில் அவங்க அங்கம் வகித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரை கூப்பிடணும்? அப்படின்னா இனி அதிமுக கூட்டணியில பாஜக வரவே போறதில்லை. இன்னும் பாஜக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும். அதிமுக கூட்டணியில யாரெல்லாம் ஒருங்கிணைந்திருக்கின்றார்களோ, யாரெல்லாம் பாஜக கூப்பிட்டா வருவாங்களோ அவங்களையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் கூட்டணியில சேர்த்து பாஜக தனித்தே செயல்படுவது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறதா? இல்லைனா தேமுதிகவை அழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது, கூட்டணியில இல்லவே இல்லையா. கூட்டணி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்தோன்னு சொல்லிவிட்டு கூட்டணியில இல்லாத தேமுதிகவை எதற்காக அழைத்தார்கள்? இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாத புதிராக இருக்கிறது. எனக்கு தெரிந்து பாஜக வருகின்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தனித்து தன் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணியை போட போகுது. அதற்கு தான் இப்போது பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய மனைவியை அழைத்திருக்கின்றார் நம்ம மோடி அவர்கள். ஆனால் அவங்க போனாங்களா இல்லை என்ற விஷயமானது எனக்கு தெரியல. இருந்தாலும் அவங்களை அழைத்ததே என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு வருத்தம் தரக்கூடிய விஷயம்தான். கடைசியா ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேங்க. நரேந்திர மோடி அவர்கள் என்டிஏ கூட்டணியினுடைய குழு தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா கூட்டணிக்கான தலைவரும் அவர் தான், பிரதமரும் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சி எம்பிக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவரை தேர்ந்தெடுத்து ஆதரவு கடிதத்தை கொடுத்து குடியரசுத் தலைவரை போய் சந்தித்து நாங்கள் 9ஆம் தேதி மாலையில வந்து பதவியேற்க போகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதலும் பெற்று வந்திருக்கின்றார்கள். இப்படி ஒப்புதல் பெற்றிருக்கிற இந்த தருணத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த முன்னணி தலைவரும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கல. ஆனால் மோடி அவர்கள் பதவியேற்றுவிட்ட பிறகுதான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கட்சி வேறுபாடு இன்றி நம்ம நாட்டு பிரதமர், நம்ம எதிர்த்திருந்தாலும் ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடாவிட்டாலும் இன்னும் 5 ஆண்டு காலத்துக்கு அவர் தான் நமக்கெல்லாம் பிரதமர். அதனால அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அரசியல் முரண்பாடுகள் எல்லாம் கடந்து எல்லாருமே வாழ்த்து தெரிவிப்பாங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தெரிவிப்பாரு, ராகுல் காந்தி அவர்கள் தெரிவிப்பாங்க, சோனியா காந்தி அவர்கள் தெரிவிப்பாங்க. இப்படி பல உச்சபட்ச தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து பதவியேற்ற பிறகுதான் வாழ்த்து தெரிவிப்பாங்க. ஆனா கூட்டணியில இல்லாத எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆலோசனைக்கு எடப்பாடி பழனிசாமியை கூப்பிடாத தருணத்தில் கூட நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவரு ஆட்சி அமைப்பதற்காக உரிமை கோரி இருக்கின்றார் என்ற தகவல் தெரிந்த உடனே வந்து கட்சி சார்பாகவும் என் சார்பாகவும் மோடி அவர்களை மனமாற நான் வாழ்த்துகின்றேன், இந்த நாட்டுக்கு நல்லாட்சியை கொடுங்க, பிரதமராக பதவியேற்கக்கூடிய மோடி அவர்களுக்கு வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி வாழ்த்தை தெரிவிச்சிருக்கின்றார்.
இப்போ பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா பாஜக கட்சியில் இருக்கிறவங்க எத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்து தெரிவித்திருக்க வேண்டும். ஆனா பாஜக இருக்கிறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா கூட்டத்தில் கலந்து கொண்டவங்க கை கொடுத்து வாழ்த்து தெரிவித்தாங்க. ஆனா தன்னுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் பக்கத்திலேயோ இல்ல சோசியல் மீடியாவிலையோ இல்ல பிரஸ்லயோ வந்து பாத்தீங்கன்னா மோடிக்கு இன்னும் வாழ்த்து தெரிவிக்கல. ஏன்னா பிரதமரா பதவியேற்றுக் கொண்ட பிறகு எல்லாரும் வாழ்த்து தெரிவிப்பாங்க பாஜகவில். அண்ணாமலை முதல் கொண்டு பாத்தீங்கன்னா இன்னும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வாழ்த்து தெரிவிக்கல. ஆனா எடப்பாடி பழனிசாமி மட்டும் எல்லாரை விடவும் முந்திக் கொண்டு மோடி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இது எதை காட்டுது? நான் மீண்டும் கூட்டணிக்கு தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வராரா? இல்ல நீங்க தான் 5 ஆண்டு காலம் இருக்க போறீங்க, அதிமுகவில் உங்க சித்து வேலையை காட்டிட போறீங்க, அங்க பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் வந்திருக்காங்க, 1000 கதை அளப்பாங்க, அந்த கதையெல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்காதீங்க, மீண்டும் நான் உங்களுக்கு விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு வந்து எல்லாரை விடவும் முந்திக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்தாரா? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் சொல்லுகின்ற போது எஸ்டிபிஐ போன்ற அடிப்படைவாத கட்சிகளுடன் கூட்டணி வச்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி ராமர் கோயிலுக்கு வாயானா கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு வரல. அதே மாதிரி மதசார்பற்றவர்கள் என்று சொல்லிவிட்டு நெத்தில திருநீறு கூட இடாம போய் கூட்டணி பேசுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருந்தால் சரியா இருக்கும் என்று சொன்னா எப்படி அப்படின்னு பாஜக சித்தாந்தத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டோம், இனி திராவிட சித்தாந்தம் தான் என்றைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்று சொன்னவங்க மோடி அவர்களுக்கு முந்திக் கொண்டு வாழ்த்து தெரிவிக்க வேண்டிய காரணம் என்ன? இது எல்லாம் டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வமும் டெல்லி போயிருப்பதனால வந்த வினை. ஏதாவது சித்து வேலை காட்டிடக்கூடாது என்பதனால நம்ம எடப்பாடி பழனிசாமி எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இப்போது வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். சோ இத்தனை விலகாத மர்மங்கள் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி சேலத்துல இன்னைக்கு அவசர ஆலோசனை நடத்துறார். இந்த அவசர ஆலோசனையானது எதற்காக, என்ன முடிவெடுக்க போறாங்க? எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னது சரியா, இல்ல ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது சரியா? கூட்டணி இருக்குமா இருக்காதா? தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள், இல்ல தலைவர்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள் என்று ஒட்டுமொத்தமாக அலசி ஆராயப் போகின்றாரா? தேர்தல் முடிவுக்கு பிறகு முதன்முறையாக ஆலோசனை நடத்துகின்றார் எடப்பாடி பழனிசாமி. என்ன முடிவு கிடைக்கப் போகுது? இன்னைக்கு திமுகவுடைய எம்பிக்களுடைய ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. நீங்க பாராளுமன்றத்தில் எப்படி நடந்துக்கணும் என்ற வழிகாட்டுதலை முதல்வர் தரப்போறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி போட்டி கூட்டத்தை நடத்துறாரா? எடப்பாடி பழனிசாமிக்கு நாம சொன்ன விஷயங்கள் எல்லாம் விலகாத மர்மங்கள் தானே. அவருக்கு வேதனையா இருக்குமா இல்லையா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.